இந்த நிறுவனம் இல்லாட்டி பாதி அளவு இந்தியா இருட்டாயிரும். நிறுவனம் வந்து அழுக்காக இருந்தாலும் இதில் முதலீடு பண்ணவங்கள பளிச்சுன்னு வச்சுருக்கோம். நிறுவனம் வந்து பத்து வருடங்கள் நீங்கள் வச்சிருந்தா உங்களோட Dividend பணம் வந்து இந்த பங்கை இலவசமானதாக மாற்றிரும். இன்னும் எத்தனை கிரீன் க்ரீன் எனர்ஜி ஸ்டாக் வந்தாலும் இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு இவங்களை அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு ராஜாவாக இருக்காங்க மின்சார உற்பத்தியில். அதற்கான எதிர் அதுக்கப்புறம் கூட அதற்கான எதிர்கால திட்டத்தையும் வச்சுருக்கிறாங்க ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் கூட. அதனால் இப்படி ஒரு நிறுவனம் வந்து ஒரு கருப்பு வைரமாக இருக்க இந்த நிறுவனத்தை பற்றி நீங்கள் பார்க்கணும். முக்கியம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இந்த நிறுவனம் இருக்கணும். Dividend வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வச்சுக்கிறக்கூடிய ஒரே நிறுவனம் இந்த நிறுவனம் தான். இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்க்கலாம். சென்செக்ஸ் நானூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி இறங்கி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் இரநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி குறைஞ்சு ஐம்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. மிகப்பெரிய விற்பனை செஞ்சுருக்கிறாங்க பெரிய அளவில். அதே மாதிரி உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஏழாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு வாங்கி அதை சமம் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி தொண்ணூத்தாறு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஒம்போதில் வர்த்தகமாயிட்டிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு திங்கக்கிழமை மார்க்கெட்டு பா நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தெட்டு ரூபா எழுபத்தேழு பைசாவாக இருக்குது. ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு பைசா விழுந்திருக்கு. விழுந்து எண்பத்தெட்டு ரூபா எழுபத்தேழு பைசா ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு. Twenty four carat pure gold ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபா சென்னையோட விலை. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி.